Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சு. விசியே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மணிவண்ணன் திடீர்னு மாற்றி வந்து பேசிடுறாங்க. அந்த இடத்துல சண்முகம் வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. நினச்சேன் இது எல்லாம் இப்படி தான் வைஜெயந்தி காயை நவுத்துவான்னு, அப்படியே வந்து நான் பேசலாமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க. சொல்லுங்கங்கிற மாதிரி கேட்ட உடனே இவர்கிட்ட நான் எல்லாத்தையும் கொடுத்தேன், ஆனால் இவர் மாற்றி மாற்றி வந்து பேசுகிறாங்கங்கிற மாதிரி சொல்கிறப்ப சண்முகம் இது மாதிரிலாம் இங்கே பேசவே கூடாது, அதுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்கக்கூடாதுங்கிற மாதிரி பேசுகிறப்ப அங்கே இருக்கிறவங்க சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நான் ஒன்று சொல்லலாமா மேடம், எனக்கும் பொது அறிவெல்லாம் இருக்குது, இவங்க சொல்கிற மாதிரி எனக்கு பேச்சுவார்த்தை எது முன்ன எது பின்னன்னு பேச தெரிலனா கூட நான் தினம் தினம் வந்து பத்திரிக்கையை வந்து வாசிக்கிற பழக்கம் எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இதே மாதிரி ஒரு ஊரில் வந்து நடந்திருக்கு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அந்த வருஷம் டேட்லேருந்து எல்லாத்தையும் சொல்லி இது மாதிரி நடந்திருக்கு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் எனக்கும் அனுமதி கொடுக்கலாங்கிற மாதிரி சொன்னோன்னே பக்கத்தில் இருக்கிற எல்லாருக்கும் தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல. ஆமாம் நானும் கேள்விப்பட்டிருக்கேன், என்ன ஒன்றும் தெரிலங்கிறனால ஏமாத்திரலான்னு பார்த்தீங்களா, அமைதியாக உட்காருங்க, அவருக்கு தான் எதுவுமே தெரியாத சாதாரண ஒரு கோவக்காரங்கிற மாதிரி சண்முகத்தை பேசவே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கார்னர் பண்ணுறாங்க. சரிங்க, அப்படி இருக்கும்போது அவரால் என்னத்தை வந்து பேச முடியும்? நீங்கள் சொல்கிற மாதிரி அவருக்கு உண்மையிலே பேசுகிறத நம்ம இருக்கா இல்லையான்னு சோதித்து பார்த்தா தானே தெரியும். இப்போ தான் ரொம்ப ஆர்வமாக போயிட்டுருக்கு. சொல்லுங்கள் சண்முகம், உங்களுக்கு என்னென்னலாம் தகவல் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறப்ப எல்லாத்தையும் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, அவன் கொடுத்தது எல்லாமே என்கிட்ட தான் இருக்குது, நான் கேட்டாலும் தரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப சர்வா நீங்கள் தரமாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதனால தான் நான் ஏகப்பட்ட காப்பியெல்லாம் வச்சுருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல ஒவ்வொரு பேப்பராக வந்து எடுத்துகிட்டு வராங்க. நம்ம சண்முகம் ஒன்று தெரிஞ்சுக்கங்க, எங்கள் மாப்பிள்ளை இருக்கார்ல அவர் நல்லவருங்கிறத விட மாலதி எத்தனையோ வாட்டி அவங்க கிட்ட வந்து காதலை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எங்கள் மாப்பிள்ளை ரொம்ப தங்கமானவர், அதுக்கு ரத்னா ஸ்கூலில் வேலை பார்க்குற எல்லாரையும் விசாரிக்கலான் இருக்கேன்னு சொன்னோன்னே வாத்தியாரை வந்து கூப்பிட்றாங்க. சொல்லுங்கள், நீங்கள் மாலதியும் இவரும் லவ் பண்ணுறத பார்த்துருக்கீங்களா? இல்லைங்க, பார்த்ததில்லை. ஆனால் மாலதி எத்தனையோ வாட்டி சொல்லியிருக்காங்க அவங்க காதலை. நம்ம அறிவழகன் கண்டிப்பாக ஏற்றுக்கவே முடியாது, என் மனசில் என்றைக்குமே ரத்னாவுக்கு மட்டும்தான் இடம், வேறு யாருக்குமே இடம் இல்லைங்கிற மாதிரி கட் அண்ட் ரைட்டாக சொல்லியிருக்காங்க. போதுமா அப்படின்னு சொன்னோன்னே என்னது சண்முகம் இவ்வளோ பாயிண்ட் பாயிண்ட்டாக வந்து பேசுகிறான்னு சொல்லி மணிவண்ணன் மட்டும் கேஷுவலாக உட்கார்றப்ப ஆப்போசிட்டில் இருக்கிற சிவனாண்டி வந்து சரி நான் வந்து இவங்க கிட்டே கேட்குறேன், நீங்கள் எப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் பார்த்தேன், அதுக்கப்புறம் அறிவழகன் மனசு மாறி இருந்தா உங்களால் உறுதியாக வந்து சொல்ல முடியுமா அப்படி கேட்டிங்கன்னா என்னால் சொல்ல முடியாது, ஆனால் நான் பார்த்த வரைக்கும் இப்படி தான்.
அவங்க ரெண்டு பேரும் காதலிக்கல, அறிவழகன் இது மாதிரி தான் சொன்னாங்கங்கிற மாதிரி பேசுகிறப்ப சண்முகம் வந்து தடுக்கிறாங்க. என்னங்க அதான் அவங்க சொல்கிறாங்கல்ல, ஏன் குழப்புறீங்க? என்ன சண்முகம் நீங்கள் குழப்புறீங்களா நான் குழப்புறேனா? இன்றைக்கி நாளுக்கு நாள் வந்து ஒரு விஷயம் வேணாங்கிறோம், அடுத்த நாளே வேணுங்கிறோம், மாற்றி மாற்றி பேசுகிற உலகத்தில் இவர் கொஞ்சம் லேட்டாக கூட மாலதி அன்பை வந்து புரிஞ்சிருக்கலாம். அப்புறம் எதுக்கு கடைசி நேரத்தில் அவர் அங்கே போகணும்? எல்லாமே வந்து கூட்டி கழித்து பாருங்கள். தன்னை பிடிக்காத ஒருத்தவங்க கூப்பிட்டாங்கன்னா நம்ம யாராவது போவோமா? அதுவும் கல்யாண மண்டபத்தில். இவர் ஒன்றும் கல்யாணத்தை பார்க்கறதுக்காக வரல, சரிங்களா? இவர் தான் மாப்பிள்ளை. எல்லா வேலையும் விட்டுட்டு அங்கே போகிறாருனாலே மாலதிக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருந்தா இவர் போயிருப்பார் அப்படின்னு சொல்லும்போது, நான் தான் சொன்னேனே ஆரம்பத்துலேருந்து அப்படின்னு சொல்லி நம்ம அறிவழகன் வந்து கத்துறாங்க. இப்படியெல்லாம் கத்தக்கூடாது, இங்கே தான் உங்களுக்கு ஆதரவாக தானே பேசிக்கிட்டு இருக்காங்க, அமைதியாக இருங்கன்னு சொன்னோன்னே நான் பார்த்துக்கிறேன் மாப்பிள்ளை, நீங்கள் அமைதியாக இருங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல சண்முகம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த கேஸை எப்படியெல்லாம் வந்து டைவெர்ட் பண்ணணுமோ டைவெர்ட் பண்ணுங்கள், அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை. சரி, மாலதி அங்கே வீட்டில் இருந்திருக்கா, மாலதி கூட 4-5 பேர் இருந்திருக்காங்களே, அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. உடனே ஆதாரத்தை வந்து காட்டுறாங்க நம்ம சிவனாண்டி. மாலதி வாசல்ல நின்று தான் பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க, இதுக்கான ஆதாரம் என்கிட்டே இருக்குன்னு சொல்லி மாலதி கிட்ட பேசின விஷயத்தை எல்லாத்தையும் காட்டுறாங்க அந்த இடத்துல. ஆமாம் சண்முகம், இதுக்கு என்ன வந்து விளக்கத்தை வந்து கொடுக்க போகிறீங்கிற மாதிரி கேட்ட உடனே, என்னோட சந்தர்ப்பத்தை இவர் ரொம்ப அதிகமாக்கிட்டாரு, ஜெயிக்கிற வெற்றி வாய்ப்பை அப்படின்னு சொல்லும்போது, என்னடா இது நமக்கு சாதகமாக வந்து கொடுத்தா இவன் ஜெயிக்க போகிறேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கான். நான் தான் சொன்னேன்ல மேடம், இவனுக்கு எப்படி பேசணுன்னே தெரியாது. நான் எனக்கு ஆதரவாக வந்து ஒரு வீடியோ கொடுத்தா இவன் என்னமோ அவனுக்கு சாதகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் வந்து பேசக்கூடாது, அமைதியாக இருங்க சிவனாண்டின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் மட்டும் உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களே யோசிங்க, மாலதியை இவர் கதவை தட்டியிருக்காப்புல, கதவை திறந்துருக்காங்க, அது மாதிரி தானே வந்து காட்டுறாங்க. ஆனால் அதே நேரத்தில் இந்த பேப்பரில் வந்து மாலதி பின் வீட்டு கதவு உடஞ்சிருக்கு, அதுக்கு என்ன காரணம் சொல்லுங்கள்? இவர் தான் ஃப்ரண்ட்டில் நின்று பேசுகிறாரு, அப்போனா மாலதி வீட்டில் யாரோ 4-5 பேர் இருந்திருக்காங்கன்னு தானே அர்த்தம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம சிவனாண்டி வந்து கடுப்பாயிட்டாங்க. கொஞ்சம் வந்து தட்டுறாங்க. இந்த பேப்பரில் எழுதியிருக்கிற விஷயத்த வந்து பார்க்காம விட்டுட்டேனே, இது தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக நான் அந்த வீடியோ ஆதாரத்தை கொடுத்துருக்க மாட்டேனேன்னு சொல்லி கோவத்தில் உட்காந்துருக்காரு சிவனாண்டி. நான் தான் சொன்னேனே சார், நீங்கள் எனக்கு சாதகமாக வந்து ஆதாரத்தை கொடுத்துருக்கீங்கன்னு. நம்ம மாப்பிள்ளை வாசலில் தான் நின்றுருக்காப்புல, மாலதி பேசியிருக்காங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு மாப்பிள்ளை போயிட்டாங்கன்னு நீங்கள் ஆதாரத்தை கொடுத்துட்டீங்க. ஆனால் பின் கதவு உடைக்கப்பட்டிருக்கு, அது மூலயமா யாராவது உள்ளே வந்திருக்கலாம், இதுக்கு என்ன சொல்கிறீங்க? அது மட்டும் இல்லாமல் அங்கே ஏகப்பட்ட கைரேகை காலடி தடம்லாம் ஏகப்பட்ட பேர் வந்து வந்திருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஷூ மார்க்கெல்லாம் பார்த்தா வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இதையும் நம்ம நளினி மேடம் வந்து பார்க்குறாங்க. சண்முகம் நீங்கள் என்னம்மா சூப்பராக வந்து வாதாடிக்கிட்டு இருக்கீங்க, உங்களை பார்த்தா கோவக்காரன் ஒன்றுமே தெரியாதுன்னு சொல்கிறாங்க, நீங்கள் வந்து பேசக்கூடாதுன்னு தான் இது மாதிரிலாம் பேசியிருக்காங்க போலன்னு சொல்லி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம நளினி மேடம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது என்ன செய்யறதுனே தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சரி பேசுனதே தெரியல, ஒரு இடைவேளை எடுத்துக்கலாம், ஒரு அரை மணி நேரம் கழித்து இங்கே கண்டினியூ பண்ணலான்னு சொல்லிட்டு நளினி மேடம் வந்து போகிறாங்க. ரொம்ப நாள் கழித்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னு நளினி மேடம் சொல்லிவிட்டு அங்கேருந்து கீழே இறங்கி வராங்க. அப்போன்னு பார்த்து இந்த தகவல் எல்லாத்தையும் வைஜெயந்தி கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. அங்கே இருக்கிற குருலேருந்து எல்லாரும் அவன் சூப்பராக வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கான், இப்படியே போச்சுன்னா அறிவழகன் வெளியில் வந்துடுவான் போல இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது ஏதாவது ஒன்று பண்ணுங்க, உங்களாலே சமாளிக்க முடியலன்னா என்ன பண்ணுறது, மணிவண்ணனை ஆல்ரெடி வந்து நம்ம பேசி வாங்கியாச்சு, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவனுக்கு எப்படி இவ்வளோ தைரியம் வந்துச்சு, எனக்கு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம வில்லி வைஜெயந்தி. சரி மேடம் நான் பார்த்துக்கிறேன், அவன் 2-3 கேள்வியெல்லாம் வந்து கேட்டுட்ருக்கான், இதை நான் ஈஸியாக வந்து உடச்சிருவேங்கிற மாதிரி யோசிக்கும்போது சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்க, இதே மாதிரி பொறுமையாக நிதானமாக இருந்தாலே போதும், இல்லை நம்மக்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் அங்கே நிரூபிச்சிருவோம், ஆனால் அது மட்டும் போதாதுன்னு தான் நினைக்கிறேன்னு நம்ம சண்முகம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏதாவது ஒன்று யோசிப்பாப்புல, இப்போ அவருக்கு வேறு சந்தர்ப்பம் கிடச்சிருக்குல்ல, நம்ம சொன்னது எல்லாத்தையும் பொய்ன்னு அடுத்தது அவர் நிரூபிப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொரு கட்டமாக வந்து யோசிக்கிறாங்க. சண்முகம் இத்தனை இத்தனை பாயிண்டெல்லாம் வந்து சொல்லியிருக்காப்புல, இது எல்லாம் பொய்ன்னு நம்ம நிரூபித்தா மட்டும்தான் உண்டுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு தெள்ள தெளிவாக வந்து பாயிண்ட் எல்லாத்தையும் எழுதி வச்சுருக்காங்க. நம்ம சிவனாண்டி இப்போ பாடுறா நீ எப்படி மாற்றன்னு மட்டும் பொறுத்திருந்து பாரு, உங்கள் பக்கம் அநியாயம் இருக்குது, என் பக்கம் கடவுளை துணை இருக்குது, நிச்சயம் நான் தான் ஜெயிப்பேன்னு. சண்முகம் இந்த விஷயத்தில் நான் தோத்தா நீ தோத்த மாதிரிப்பா, தயவு செஞ்சு நீயே வந்து வாதாடு, அதுதான் நல்லதுங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே உள்ள அதிரடியாக வந்து போகிறாங்க. சொல்லுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே மேடம் சண்முகம் சொல்கிறதெல்லாம் வேடிக்கையாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குருவரன்ட்ட வந்து கேட்டு இன்னொரு பேப்பரை வந்து ரெடி பண்ணி மாலதி வீட்டிலேருந்து 4-5 பேர் ஏகப்பட்ட வாட்டி எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு பொருள்லாம் போயிருக்காங்க, வீட்டில் அடிக்கடி காணாமலாம் போயிருக்கு, அதை வச்சு தான் சண்முகம் இப்படியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி தசை திருப்புறாங்க. நினச்சேன் இது மாதிரிலாம் சொல்லுவாருன்னு யோசிக்கும் போது நான் குருவரனை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல குருவரனை கூப்பிடுறாங்க. இதை கேட்டோன்னே என்னடா அது குருவரனை கூப்பிடணுங்கிற மாதிரி சொல்லும்போது இப்போ இவர் திடீர்னு குருவரனை கூப்பிட்டாருன்னா அவர் பட்டமாயிட மாட்டாரா அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க நம்ம சண்முகம். நான் ஒன்றும் சாதாரண ஒருத்தர் வந்து கூப்பிடணும்னு சொல்ல, அவர் மிகப்பெரிய அதிகாரி, அவர் பாட்டமாவாருன்னா தப்பு செஞ்சாதான் பாட்டமாகணும், இன்னொன்று அவரோட வேலையே இது தானே, அவரை கூப்பிட்டு வச்சு பேசுறதுனால சிவனாண்டிக்கு எதுவும் பிரச்சனைனா பார்த்துக்கங்க எங்கே போய்கிட்டு இருக்குங்கிற மாதிரி சூப்பராக வந்து வாதாடுறாரு நம்ம சண்முகம். இதை கேட்ட உடனே ஆமாம் தானே சண்முகம் சொல்கிறது கரெக்டு தானே, அவரை கூப்பிட்டு வச்சு பேசுறதுனால என்ன, குருவரனை கூப்பிட சொல்லி நளினி மேடமோட அசிஸ்டன்ட் கிட்ட சொன்னோன்னே குருவரன் குருவரன் கூப்பிட்ட உடனே அவர் மாட்டுக்கு ஏறி வந்து நிற்கிறாங்க. இவ்வளோ சுற்றி ஏசியில் இருக்கும், உங்களுக்கு வேர்க்குது, என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்ட உடனே பாருங்க மேடம் பாட்டப்படுறாரு அப்படின்னு சொல்லி நம்ம சண்முகம் காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க.
குருவரன் வந்து எந்த பதிலையும் தெளிவாக வந்து சொல்லவே மாட்டேங்கிறாங்க. ஆமாம் மறந்து போச்சு, எனக்கு ஞாபகம் இல்லை அப்படியே வந்து சொல்லிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. எல்லோரும் சுற்றி இருக்கிறவங்க எல்லோரும் சிரிக்கிறாங்க.